ஒரு ஊர்ல ஒரு சவப்பட்டி வியாபாரி இருந்திருக்கிறான். அந்த சவப்பட்டி வியாபாரி வார வாரம் வெள்ளிக்கிழமை அவன் வீட்டுல ஒரு பூஜை அறை, அதுல அல்லா படம், இயேசுனுடைய புகைப்படம், சிவனுடைய படம், எல்லா சாமி படத்தையும் வச்சு கையெடுத்து கும்பிட்டு இருக்கான். அவன் பொண்டாட்டி பின்னாடி பார்த்துட்டே இருந்திருக்கா. சாமியே, அல்லாவே, இயேசுவே, சிவனே, இன்னைக்கு இந்த ஊர்ல எப்படியாவது ஒரு 3 சாவு விழணும், இந்த 3 சாவு விழுந்தாதான் என் பிள்ளை குட்டில நான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு வேண்டியிருக்கான். அவன் பொண்டாட்டி சொல்லியிருக்கா, யோ என்னையா எல்லாரும் சாமிகிட்ட போய் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஊர் நல்லா இருக்கணும் வேண்டுவாங்க, ஒரு 3 சாவாவது விழணும்னு கேக்குற, நீ தானே 3 பவுன் செயின் கேட்ட, 3 சாவு விழுந்தாதானே சவப்பட்டி விற்கும், சவப்பட்டி வித்தா தானே உனக்கு தங்க செல்லி வாங்க போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரிதான் இங்க காவிரி பிரச்சனை தீந்துடக்கூடாது, கச்சத்தீவு பிரச்சனை தீந்துடக்கூடாது, முல்லை பெரியார் பிரச்சனை தீந்துடக்கூடாது, ஈரோட்டுல காவிரியார் நல்லா ஓடிடக்கூடாது, ஈரோட்டுல எந்த பிரச்சனையும் தீந்துடக்கூடாது, சாமியே கடவுளே இந்த பிரச்சனை அப்படியே இருக்கணும், அப்படின்னா தான் நாங்க நல்ல வியாபாரம் பார்க்க முடியும்னு சொல்லி ஒருத்தர் தினம் தினம் சாமியை கும்பிடுறாரு. பின்னாடி இருந்து அவர் பொண்டாட்டி கேட்டுட்டு இருக்கு. அந்த சவப்பட்டி வியாபாரிக்கும் Tamil Nadu முதலமைச்சருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அந்த சவப்பட்டி வியாபாரி 3 பேர் சாவணும் எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் இந்த ஆட்சியாளர்கள் இந்த பிரச்சனைகள் அப்படியே இருக்கணும். பிரச்சனை அப்படியே இருந்தா தான் இவன் நம்ம கிட்ட கையேந்தி நிப்பான். பிரச்சனை தீந்துட்டா எப்படி கையேந்துவான்? எல்லோருக்குமான கல்வி, எல்லோருக்குமான வேலை வாய்ப்பு, வேலைக்கேற்ற சம்பளம், சம்பளத்துக்கேற்ற தன்மானமிக்க வாழ்வு வந்துட்டா இங்க யாருக்கும் எந்த விதமான கையேந்த வேண்டிய தேவையும் இருக்காது. மரியாதைக்குரிய அக்கா கார்த்திகா சொன்னாங்க, இப்பதான் தொடங்கியிருக்காங்க 1000 ரூபாயிலன்னு. கவலைப்படாதீங்க, அது 5000 ரூபாயில கொண்டு விடாம எங்க அண்ணன் Seeman ஓய மாட்டாரு. அது சத்தியம் பண்ணி தான் வந்திருக்காரு அவர் வீட்டுல. அவரும் 5000 ரூபாய் கொண்டு நிப்பாட்டிடுவேன் என்னால. இவங்கள இந்த பகுதி அதிகமாக இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக இருக்க பகுதி, எப்பொழுதுமே இஸ்லாமிய பெருமக்கள் சத்தியத்தின் வழி நிற்கக்கூடியவர்கள், அவர்கள் எப்போதுமே நேர்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், எப்பொழுதுமே வெற்றியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள். அப்படிதான் இஸ்லாம் சொல்லுது. ஒவ்வொரு முறையும் பள்ளிவாசல்ல பாங்கோசை அழைக்கிற பொழுது சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்றுதான் அந்த பாங்கோசை ஐந்து வேளை தொழுகைக்கு அழைக்கிறது. ஆனால் சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று பாங்கோசை அழைக்கிறது. வெற்றியின் பக்கம் நிற்கிற இஸ்லாமிய பெருமக்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறார்களா என்கிற கேள்வியை எழுப்பத்தான் உங்கள் பிள்ளை வந்திருக்கிறார். வெற்றியின் பக்கம் திமுகவின் பக்கம் நிற்கிறீங்க, திடீர்னு அதிமுக பக்கம் நிப்பீங்க. ஆனால் சத்தியத்தின் பக்கம் நின்றிருக்கீங்களா? சத்தியத்தின் பக்கம் நின்றிருந்தால் CAA, NPR, NRCக்கு போராடியது போல புதுக்கோட்டையில கனிம வள கொள்ளை எதிர்த்து போராடிய சமூக ஆர்வலர் ஜகவருடைய மரணத்திற்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியனும் தெருவரங்கி போராடி இருப்பார். ஏன் போராடல? ஏன் போராடல? ஒருத்தர் இருந்தா போராடி இருப்பாரு. 700 ஆண்டுகள் ஆடுகளை போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கர்ச்சித்து சாவோம் என்ற திப்பு சுல்தானுடைய வார்த்தைக்கு இணங்க இந்த நிலத்திலே போராடிய ஒரே மகன் எங்களுடைய அண்ணன் புனித போராளி பழனி பாபா. அவர் இருந்திருந்தால் இன்னைக்கு Tamil Nadu டை புரட்டி போட்டிருப்பாரு. புதுக்கோட்டையினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் செய்ய வேண்டிய வேலையை, புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டிய வேலையை, புதுக்கோட்டையினுடைய தாசில்தார், வட்டாட்சியர், கொட்டாட்சியர், கோட்டாட்சியர், RI, VAO செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதன் ஜகபர் அலி என்கிற அந்த சமூக ஆர்வலர் செஞ்சா. தன் உடம்புக்கு கஞ்சி போட்டு நான் ஊழலை தடுப்பேன், உண்மையை தடுப்பேன், நேர்மையை தடுப்பேன், ஊழலை தடுப்பேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் வந்து மக்களை காப்பேன், சிங்கம் சூர்யா, கம்பீரம் சரத்குமார், வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் போல இந்த மக்களுக்கு உண்மை நேர்மையாய் உழைப்பான் என்று IPS அதிகாரியாக பதவி எடுத்து இன்னைக்கு டிஐஜியாக ப்ரொமோட் ஆயிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரர் வருண்குமார் IPS ஆசை மனைவி, அன்பு மனைவி மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே அவர்கள் தான், வந்திதா பாண்டே அவர்களிடத்துல புகார் கொடுக்கிறார் ஜகவர் அலி. புகார் கொடுக்கும் போது ஜகவருடைய புகாரை ஏற்று அந்த ஆற்று மணல், அந்த கனிம வள கொள்ளையர்கள்ட்ட நடவடிக்கை எடுத்திருந்தால் ஜகவர் அலி உயிரோடு இருந்திருப்பார். அந்த புதுக்கோட்டையினுடைய எஸ்பியா இருந்து டிஐஜியா ப்ரொமோட் ஆயிருக்கிற மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே நடவடிக்கை எடுக்காமல் காரணம் ஜகவருடைய மரணம். அவருடைய படுகொலைக்கு காரணம் அந்த ராமு ராமையா மட்டுமல்ல, அந்த லாரி ஓட்டுநரும் அந்த லாரியினுடைய உரிமையாளர் மட்டுமல்ல. நான் அப்பட்டமாக குற்றம் சாட்டுகிறேன். மரியாதைக்குரிய மனித உரிமை ஆர்வலர் என்று டீவனம் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். வந்திதா பாண்டே தான் இந்த படுகொலைக்கு முக்கியமான முதல் காரணம். ஒரு மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் வேலை என்ன? எவனாவது செல்போன் கிடைக்கும், ஆடியோ எடுத்து வெட்டி ஒட்டி பரப்பலாங்கிற அயோக்கியத்தன வேலையா உங்க வேலை? இல்ல யாராவது மேடையில பேச வழக்கு போட்டு சிறைப்படுத்துவதா உங்கள் வேலை? இல்லை வார வாரம் புதன்கிழமை முகாம் போட்டு மக்களை சந்திப்பதா உங்கள் வேலை? இல்லை. அந்த மண்ணை காப்பது, மலையை காப்பது, போலியாக நடத்தினால் அதை கண்டுபிடிப்பது அது கண்காணிப்பாளர் வேலை, ஒரு மாவட்ட ஆட்சியர் வேலை, ஒரு கொட்டாட்சியர், ஒரு கோட்டாட்சியர், ஒரு வட்டாட்சியர் வேலை, தாசில்தார் வேலை. அந்த வேலையை நீங்க செய்யல. செய்யாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இதை கேட்கறது யாரு கேட்டுக்கணும்? பேனாசலை வச்சா Seeman எப்படி பேனாசலையை உடைக்கன்னு சொல்லலாம் அப்படின்னு வருவாங்க. தலைய உள்ள கொடுப்பாங்க. தலைய இந்த பனிக்கரடி இருக்கு, பனிக்கரடி அது என்ன பண்ணுமா, 6 மாசம் தான் வெளியே வரும், 6 மாசம் உள்ள இருந்துக்கும். ஏன்னா அது வந்து பனிக்கரடி இல்ல, அது 6 மாசம் உள்ள இருக்கும். Seeman இந்த திமுக குறித்து திராவிடம் குறித்து பேசாம பொதுவா மக்கள் அரசியல் பேசும்போது உள்ள இருப்பாங்க. Seeman நம்ம ஏதாவது பேசிட்டா பேனாசலையா வந்துருவாங்க. திருப்பி இப்போ பெரியார் மண்ணில ஒரு போர்டு போட்ட உடனே திருப்பி பெரியார் எப்படி பேசலாம்? இதுக்கெல்லாம் வரக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் Ameer அவர்கள் இப்பொழுது எங்க புடுங்க போனீங்க? எங்க போனீங்க? எங்கடா போன? பக்கத்தூர் தானே கரு பழனியப்ப, இப்ப எங்க போன? பெரியாரை பற்றி பேசினால் கொதித்தெழுகிற இஸ்லாமிய இயக்கங்கள், மரியாதைக்குரிய அண்ணன் ஜவஹர்லா இஸ்லாம் பெரியாரை பற்றி பேசினால் கொதித்தெழுகிற இந்த கூட்டம், மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஜவஹர் அலி மரணத்துக்கு ஒருத்த கண்டன அறிக்கை உண்டான ஒரே ஒரு தலைவன் ஜகவர் அலி வீட்டுல போய் மனைவிக்கு ஆறுதல் சொல்லி நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க என்று சொன்ன ஒரே தலைவன், அரசியல் சூப்பர் ஸ்டார் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் Seeman மட்டும் தான்டா, வேற எவனும் போல. ஏன் அவரைத்தான் RSS கைகூலி இவரு. ஆமா, அவர்தான் RSS கைகூலி. நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன், எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. Tamil Nadu சட்டமன்றத்திலே முதல் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதி என்ற வார்த்தையை பதிவு செய்ததால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. கோவை கலவரத்தில் இஸ்லாமியர் பக்கம் பாதிப்பு இருந்தும் இஸ்லாமியர் புற பிடிச்சு சிறைக்கு போடு என்று 28 ஆண்டுகள் அந்த இஸ்லாமியர்களை சிறையிலே வச்சு சிறையிலே கொன்றதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. காரைக்குடியிலே எச் ராஜாவுக்கு ஓட்டு கேட்டு ஹெச் ராஜாவை காரைக்குடியில வெல்ல வச்சு சட்டசபைக்கு அனுப்பியதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு மனித புனிதரை, இந்து மத பற்றாளரை நல்ல கண்ணுவை தோக்கடிச்சு எங்க அண்ணன் சீமான் போய் கோயம்புத்தூர்ல ஓட்டு கேட்டு சிபி ராதாகிருஷ்ணனை வெல்ல வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சதுனால எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. முதன் முதலாக யாரோடும் கூட்டணி வைக்க மறுத்த பிஜேபி Tamil Nadu ல கூட்டி வந்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னு பேசி, நல்லவன் எப்படா கெட்ட கட்சியில இருக்க முடியும், கெட்ட கட்சி எப்படா நல்லவனை ஏத்துக்கும், யோக்கியனுக்கு என்னடா இருட்டுல என்ன வேலைங்கிற மாதிரி ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி என்று வாஜ்பாயை கொண்டாடியதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. RSS ஒரு சமூக நீதி இயக்கம் தான் என்று முரசொலியில எங்க அண்ணன் சீமான் தலையங்கம் எழுதியதால், எங்க அண்ணன் சீமான் தலையங்கம் எழுதியதால் அவர் ஒரு RSS கைகூலி. ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல Tamil Nadu டில் அனுமதி வழங்கப்படாத RSS பேரணிகளுக்கு உச்சநீதிமன்றத்தில் சென்று வழக்கு போட்டு RSS பேரணிகளுக்கு Tamil Nadu டில் அனுமதி வாங்கி கொடுத்ததால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. அட ஏகாதிபத்தியமே, அட RSS கைகூலி சீமானே, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடையே விட்டால் இவர்களால் இந்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ரிஸ்வானுக்கும் எங்கள் அப்பா பாட்ஷாவுக்கும் எதிராக மனு போட்டு அபிடவிட் போட்டு உச்சநீதிமன்ற தடையை வாங்கி அந்த பாட்ஷாவும் ரிஸ்வானும் சிறைத்துறையை சிறையிலே வைத்து சாவதற்கு காரணமாக இருந்ததால், இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்கு தடையாக இருந்ததால் எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி. அட அமெரிக்க ஏகாதிபத்தியமே, அடே ரஷ்ய கைகூலியே, பிரிட்டிஷ் உளவாளிகளுடைய ஒப்புதல் வாக்கு மூலமே. நல்லா பாத்துக்கோங்க, RSS கைகூலியை பார்த்தது இல்ல, நல்லா பாருங்க. இவர் தாங்க RSS கைகூலி, இவர் தான் RSS கைகூலி. அரசு பள்ளிக்கூடத்து மாணவர்களை அழைத்து கொண்டு போய் மோடியுடைய ரோட் ஷோவிலே கலந்து கொள்வதற்கு அனுமதி வாங்கி கொடுத்ததால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மகேஷ் பொய்யாமொழிக்கு கடிதம் எழுதி, தம்பி நீ கோயம்புத்தூர்ல மோடி ஷோவுக்கு ஆள் அனுப்பிச்சு விடுன்னு சொன்னதுனால எங்க அண்ணன் ஒரு RSS கைகூலி. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? இஸ்லாமிய பெருமக்கள் நல்லா பாத்துக்கோங்க. RSS கைகூலி எதுவும் பாத்துக்க மாட்டேங்க, முத முறையா பாருங்க. Please close up camera, tight close. டேய் டேய், யார் RSS கைகூலி? யார் RSS கைகூலி? எந்த முன்னணி என்று வந்தால் வீரத்தமிழர் முன்னணி என்று வைத்து, நீ ராமன் என்றால் ராவணன் என்று தூக்கி, உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன், உனக்கு ஜெய்காளி என்றால் எனக்கு வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிய செந்தமிழன் சீமானடா RSS கைகூலி. இவரா முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு என்று அங்கிருந்து ராம ரதம் ரத யாத்திரை வந்த பொழுது காலை வச்சுக்கிட்டு சென்னையில நல்லா படுத்துக்கிட்டு, ஆக அந்த வகையில விக்கெட்டுக்கு கலெக்டரபா வேட்டாபா அப்படின்னு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில செங்கோட்டைக்குள்ள ஆம்புலன்ஸுக்குள்ள உட்கார்ந்து 144 தடை. இப்ப தெரிஞ்சிருக்கும், செங்கோட்டையில 144 தடை, எந்த தலைவனும் உள்ள போக முடியாது. ஆனா அந்த ரத யாத்திரை எதிர்க்க உங்களுடைய மகன் புனித போராளி பழனி பாபாவுடைய தம்பி எங்கண்ணன் சீமான் போனாரு. எப்படி போனாரு? எப்படி போக முடிஞ்சது? ஏன்னா அவன் தலைவனின் தம்பி. டேய், தலைவனின் தம்பி ஆம்புலன்ஸுக்குள்ள உட்கார்ந்து ஆம்புலன்ஸ் மாதிரி உள்ள போய் இறங்கி அங்க புல்லட் எடுத்துட்டு போய் அந்த போராட்டத்தை கலந்து ரத யாத்திரைய இந்தியாவுல தடுத்த ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான், ஒரு RSS கைகூலி. புரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு நல்லா எப்படிப்பட்ட ஒரு அரசியலை கட்டமைச்சிருக்கிறான், எப்படிப்பட்ட அரசியலை கட்டமைச்சிருக்கிறான். உண்மைய பொய்யாகவும் பொய்யை மிளிரும் உண்மையாகவும். மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஹிமாயன் அவர்கள் அடிக்கடி என்று சொல்லுவாங்க, தம்பி எனக்கு என் மேல நிறைய அவதூறு, அண்ணன் சீமான் போலவே எனக்கும் அவதூறு, அவர் கூட இருப்பதனாலேயே. அந்த அவதூறு வரும்போது நான் தோர்வடையும் போது சொய்வடையும் போது அண்ணன் ஹிமாயன் சொல்லுவாங்க, தம்பி பொய் வேகமா பறக்கும், உண்மை நொண்டும். பொய் வேகமா பறக்கும், ஆனால் ஒரு நாள் விழும், ஆனால் உண்மை நொண்டும், ஆனால் உண்மையே வெல்லும். நாம் உண்மையா இருப்போம், சீமானுக்கு உண்மையா இருப்போம், ஒரு நாள் வெல்வோம் என்று அடிக்கடி சொல்வார். அதைத்தான் இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது. மார்க்கம் சொல்லுது, அண்ணன் ஹிமாயன் சொல்லுவாங்க. அந்த உண்மையின் பக்கம் நிக்காம நீங்க என்ன பண்ணீங்க? மாறி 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 திமுக உதயசூரியன் கருணாநிதி 1946 தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி யாருன்னு தெரியுமா? திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, காங்கிரஸ் எதிர்கட்சி கிடையாது, இங்க இருக்கிற எந்த பாமகவோ இல்ல பிஜேபியோ எதிர்கட்சி கிடையாது. 1946 தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக். 28 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இன்னைக்கு ஒத்த கட்சியா மாறுறதாண்டா திமுக செஞ்ச ஒரே சாதனை. உன்னைய சல்லி சல்லியா உடைச்சு சுக்கா போட்டிருக்கான். ஒரு பெரிய எதிர்கட்சிய 28 MLA வச்சிருந்த கட்சியை ஒத்த கட்சியா மாத்திருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டுல அதிகமான இஸ்லாமியர்கள் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இஸ்லாமியர்கள் நிறுத்திய ஒரே ஒரு கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய அண்ணன் சீமானைத்தான் நீ RSS உடைய கைகூலிங்கிற. அவர் இஸ்லாமியரு, அவர் தொழுகை பண்றாரு, அவர் குல்லா வச்சிருக்காரு, அவங்க வந்து நபிகள் நாயகத்தை பின்பற்றாங்கிறதுக்காக நாங்க வந்து அவருக்கு வாய்ப்பு இல்லை. இஸ்லாமியர் என்பதற்காக வாய்ப்பல்ல, அவனும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் என்பதற்காக வாய்ப்பு. நாங்கள் இஸ்லாமியரை தனித்தோ, கிறிஸ்தவரை தனித்தோ, தேவரை தனித்தோ, நாடாரை தனித்தோ, தேவேந்திரை தனித்தோ, பறையரை தனித்தோ, கொங்கு வேளாள கவுண்டரை தனித்தோ, தேவேந்திர வேளாளரை தனித்தோ நாங்கள் பார்க்கல. எல்லோரையும் நாங்கள் தமிழர்களாக பார்க்கிறோம். 234 தொகுதியும் தமிழர் தொகுதி என்ற அடிப்படையை நிறுத்தினோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? புறக்கணிச்சீங்க. மொத்த இஸ்லாமியரும் திமுக ஓட்டு போட்டீங்க. இப்போது இவ்வளவு பேசிட்டு போயிருக்கோம்ல, இது இந்த வாக்குச்சாவடியை பாருங்க, நேர்ந்து விட்ட மாதிரி உதவி சொல்லி போடுவாங்க, நேர்ந்து விட்ட மாதிரி. ஆனா இஸ்லாமியர்கள் என்னன்னா வட்டிக்கு கொடுத்தா ஹராம்.
வட்டிக்கு கொடுக்கப்படாது, அது ஹராம். கோழியை வந்து நம்ம அப்படியே வெட்டிடக்கூடாது, ஹராம்ங்க, அது வலிக்காம இருக்கணும். ஆட்டை அப்படியே வெட்டிடக்கூடாது, ஹராம். ஏன்? ஆடு துடி துடிச்சு செத்துடக்கூடாது. எவ்வளவு பெரிய மார்க்கம் அது. அது ஒரு மதம் அல்ல, அது ஒரு புனித வழிபாடு, ஒரு பாதை, அது ஒரு விஷன், அது ஒரு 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 வகையான என்ன சொல்றது, ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இஸ்லாமிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது. அந்த அந்த அனுபவத்தை, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பாதைய நீங்க என்ன பண்ணீங்க? புனிதம். அது உண்மையிலே புனித மார்க்கம். நான் படிச்சிருக்கிறேன் இஸ்லாம் புனித மார்க்கம். அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெஸ்ட் ரிலிஜன் அது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள் ஆட்டை கொல்லக்கூடாது, மாட்டை கொல்லக்கூடாது, துடி துடிக்க வைக்கக்கூடாது, வட்டிக்கு பணம் கொடுக்க கூடாது. வட்டிக்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் ஹராம் என்கிற நீங்கள் என் அன்பிற்குரிய மக்களே, கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன, ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறவன, தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்துறவன, ஈழத்துல 2 லட்சம் தமிழர்கள் சாகும் போது வேடிக்கை பார்த்தவன, மீனவர்கள் சாகும் போது வேடிக்கை பார்த்தவன, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல அந்த பெண் பாலியல் விவகாரத்துல அப்பட்டமாக பொய் வழக்கு போட்டவன நீங்கள் ஓட்டு போடுறீங்களே, உங்களுக்கு உண்மையிலேயே மனசாட்சி இருக்கிறதா? உங்களுக்கு இறந்த பிறகு நீங்கள் மறுமையிலே பதில் சொல்ல வேண்டும். என்ன பதில் சொல்வீர்கள்? என்ன பதில் சொல்வீர்கள்? திமுகவின் பக்கம் நிற்பதற்கு நிச்சயமா நீங்க பதில் சொல்லணும். காலம் உங்களுக்கு பதில் சொல்ல வைக்கும். மாறுங்கள். உண்மையிலே அண்ணன் பழனி பாபா இருந்திருந்தா அண்ணன் சீமான் பழனி பாபா கூட இருந்திருப்பாரு. இல்லைன்னா பழனி பாபா எங்க கூட இருந்திருப்பாரு. அதான் உண்மை. நாங்க பேசுனதை இதுக்கு முன்னாடி பேசின ஒரே ஆளு எங்க அண்ணன் பழனி பாபா தான். அதனாலேயே அவர் கொல்லப்பட்டாரு. நீ பழனி பாபாவை வீழ்த்திருக்கலாம், மூக்கையா தேவரை வீழ்த்திருக்கலாம், முத்துராமலிங்க தேவரை வீழ்த்திருக்கலாம், நீ கண்ணியமிகு காகித மில்லத்தை வீழ்த்திருக்கலாம், நீ ஜீவானந்தம் சிங்காரவேலரை மாப்போசியை சிவந்தி ஆதித்தனாரை நீ வீழ்த்திருக்கலாம், நீ பெருஞ்சித்திரனாரை வீழ்த்திருக்கலாம், நீ பாரதிதாசனை புறக்கணிச்சிருக்கலாம். என் அன்பிற்குரிய மக்களே, ஆனால் நீ ஒரே ஒருத்தனை தமிழ்நாட்டு அரசியலிருந்து புறக்கணிக்க முடியாது. இப்போ நேரா வந்து என்னாச்சு? நேரா 1 to 1 fight. வா சண்டை போட்டு பாப்போங்கிற களத்துல ஃபைட்டு. திமுகவா நாம் தமிழரா, உதய சூரியனா இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய மை ஒளி வாங்கியா? இந்த ரெண்டுக்கும் தான் ஃபைட்டு. ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டோம். ஒன்னாம் இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்ல. ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டோம். தோல்வியை தான் தழுவணும். தோல்வியை தழுவி தழுவியே ரெண்டாம் இடம் வந்துட்டோம். முதல் இடத்துக்கு வரதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. நாங்கள் 10 முறை வெற்றி பெற்றவர் அல்ல, 100 முறை தோல்வியை தழுவீர்கள். தோல்வியிலிருந்து நாங்கள் பாடத்தை படித்திருக்கிறோம். அடுத்த ஓராண்டு எங்களுடைய பாய்ச்சலை ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்க போறது. நீ பிரசாந்த் கிஷோர், சுனில் எவ்வளவு பெரிய லம்பாடியை கூட்டு வந்தாலும் எங்கள் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஏன்? செத்து போன கருணாநிதி, செத்து போன பெரியாரு, செத்து போன அண்ணாவை நீ தூக்கி கொண்டு ஏஐ டெக்னாலஜி வச்சு ஓட்டு கேட்டாலும் உன்னுடைய தோல்வியை 2026 பார்க்கும். அதுக்கான அச்சாரமாக இந்த தேர்தல் அமையும். இந்த களத்திலே ஒளி வாங்கி சின்னத்திலே போட்டியிடுகிற அக்கா சீதாலட்சுமிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.